100 வேட்பாளர்களை அறிவித்த seeman எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். வரப்போகிற 2026 ஆண்டில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் இன்றைய தினம் பட்டியல் ஒன்றை வெளியிட்டிருக்காரு. இந்த பட்டியலில் அவர்கள் தனித்து போட்டியிடுகிறார்கள் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்தது. இதுவரை முதற்கட்டமாக 234 100 தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவித்திருப்பதாக அதில் அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதில் அதிகப்படியான பெண்களுக்கு இடம் கொடுத்தது அப்படிங்கிறது தான் எல்லாராலும் பேசப்படுவதாக இருக்கிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம், நீலகிரி, நாமக்கல், கோயம்புத்தூர், திண்டுக்கல், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என அனைத்து இடங்களிலுமே கிட்டத்தட்ட எல்லாரையுமே அறிவிச்சிருக்காரு. இதனை தவிர்த்து பல இடங்களில், ஏன்னா இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து மாவட்டங்கள், ஒவ்வொரு இடத்திலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 தொகுதிகள் இருக்குது. ஒரு சில இடத்துல 2-3 தொகுதிகள் இருக்கிறது. இந்த மாதிரியான அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் அண்ணன் seeman அவர்கள் தேர்ந்தெடுத்து வேட்பாளர்களை அறிவித்திருக்காங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் ஒரு முதல் வேட்பாளர்களோ அல்லது இவர்கள் களம் காண போகிறார்கள் அப்படிங்கிறதோ அந்த விஷயத்துக்கே வரல. ஆனால் நாம் தமிழர் கட்சி 100 தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவித்து முடித்து விட்டார்கள். இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது. ஜனவரி முடிந்தவுடன் பிப்ரவரி தொடக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் கூட்டத்தை திருச்சியில் முன்னெடுக்கிறாங்க. மக்கள் மாநாடு என்று பெயர் வைத்த அந்த மாநாட்டில் அனைத்து வேட்பாளர்களையும் அறிவிப்பதாக அண்ணன் seeman அவர்கள் கூறியிருக்காங்க. இந்த இடத்துல காரைக்குடி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman நிற்பதாக ஒரு பேச்சுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஒருவேளை அது உண்மையானால் காரைக்குடியில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு வலுப்பெற்றிருக்கிறது, அவர்களது வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் விரைவில் நமக்கு தெரியும். அண்ணன் seeman அவர்கள் முதல் முறையாக வெற்றி பெறுவதற்கான அத்தனை விடயத்தையும் தெரிந்து கொண்டு அதற்காக மிகுந்த வேகத்தோடு பணியாற்றி வராங்க நாம் தமிழர் கட்சி. அனைத்து தொகுதிகளும் அவர்கள் வெல்ல வேண்டும் என்பது அனைத்து தமிழ் தேசியவாதிகளின் ஆசையாக உள்ளது.